வணக்கம். பழங்காலத்திலிருந்தே நீரிழிவு நோய் மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்டு வரும் காய்கறிகளில் கோவைக்காயும் ஒன்று. மேலும் கோவைக்காய் பல நோய்களுக்கு தீர்வு தருபவை. இனிப்புச் சுவையும் குளிர்ச்சித்தன்மையும் கொண்ட கோவைக்காயின் மருத்துவ நன்மைகள் பற்றித்தான் இன்றைய வீடியோவில் பார்க்க போகிறோம். கோவைக்காய் தானே என்று அலட்சியம் செய்யாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுவிட்டு வீடியோவை தொடர்ந்து இறுதி வரை பாருங்கள்.
இதுவரை நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்ப சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெற பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பலையும் ஒரு முறை பிரஸ் செய்யுங்கள்.
நீரிழிவு நோயாளிகளின் இரத்தத்தில் சேரும் சர்க்கரையின் அளவை கோவைக்காய் கட்டுப்படுத்தும். பரம்பரை காரணமாக நீரிழிவு நோய் இருப்பவர்கள் கோவைக்காயை முப்பத்தி ஐந்து வயது முதலே உணவில் சேர்த்து கொண்டால் நல்லது. நீரிழிவு நோய் வராமல் தடுக்கலாம். கோவைக்காய் பச்சடி சிறந்த மருத்துவ குணமுள்ள உணவு. சிறு சிறு துண்டுகளாக நறுக்கிய கோவைக்காயுடன் மோர், மிளகுப்பொடி, சீரகப்பொடி, இஞ்சி சிறிது சேர்த்து தேவையான அளவு உப்பு கலந்துவிட்டால் அவ்வளவுதான், கோவைக்காய் பச்சடி தயார். வாரம் இரண்டு நாட்கள் பகல் உணவில் இதனை சேர்த்தால் வாய்ப்புண் குணமாகும். வயிற்றுப்புண் இருப்பவர்கள் வாரம் இரண்டு நாட்கள் கோவைக்காயை சேர்த்து கொள்ளலாம். ஒரே ஒரு கோவைக்காயை எடுத்து மோருடன் அரைத்து குடித்தாலும் மேற்சொன்ன பலன்களை பெறலாம். கோவைக்காயின் இலைகளை வெண்ணெயுடன் கலந்து பயன்படுத்தினால் புண்கள், பிற தோல் நோய்கள் குணமாகும். கடிகளால் ஏற்பட்ட காயங்களின் மீது கோவை இலையை அரைத்து வைத்து கட்டினால் புண்கள் விரைவில் ஆறும். உடல் சூட்டை தணிக்கும் கோவைக்காய் உடலில் உள்ள நச்சுத்தன்மைகளை நீக்கும் குணம் கொண்டது. அதற்கேற்ற பாக்டீரியா எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது. தவறான உணவு பழக்கங்களால் வயிற்றில் ஏற்படும் சூட்டை தணிக்கும் தன்மை கொண்டது. இரத்தத்தை சுத்திகரிக்கும், பித்தம், வாயு ஆகியவற்றுக்கெல்லாம் முடிவு கட்டும் நல்ல மருந்து. கோவை இலைச்சாறு பித்தம், மூலநோய் ஆகியவற்றுக்கு மருந்தாக பயன்படுகிறது. இலை மற்றும் தண்டு கபத்தை வெளியேற்றும், வலியை குறைக்கும். இலை தண்டு கசாயம் மார்புச்சளி, சுவாச குழாய் அடைப்பு ஆகியவற்றுக்கு நல்ல மருந்து. மூச்சிறைத்தல், வாந்தி, வாய்வு, இரத்த சோகை, பித்தம், காமாலை முதலான பிரச்சனைகளை குணப்படுத்தும். பழமையான ஆயுர்வேத மருத்துவ நூல்களில் கோவைக்காயில் உள்ள சிறப்பு அம்சங்கள் நமது உடலில் உள்ள இரத்தத்தை சுத்திகரிப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மெட்டபாலிக் தன்மைகள் இருதயத்துக்கு மிகவும் நல்லது. கல்லீரலுக்கும் நன்மை பயக்கக்கூடியது. மஞ்சள் காமாலை, ஆஸ்துமா நோயாளிகள் இதனை சாப்பிட்டால் விரைவில் குணம் ஏற்படும். கோவைக்காயில் உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு தன்மை காரணமாக கோவைக்காய் மற்றும் செடியிலிருந்து ஆயுர்வேத மருந்து பொருள்கள் தயாரிக்கப்படுகின்றன. சிறுநீர் சார்ந்த நோய்களை குணப்படுத்தவும் வயிறு சார்ந்த செரிமான பிரச்சனைகளை தீர்க்கும் மருந்துகளுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. எனவே கோவைக்காயை அலட்சியம் செய்யாமல் வாரம் இருமுறை சாம்பாரில் அல்லது பச்சடி போன்று செய்து சாப்பிட்டால் உடல் நலனை நாம் போற்றி பாதுகாக்கலாம்.
நம் உடல் நலனை நாம் போற்றி பாதுகாக்கின்ற வரையில் உடலின் ஆரோக்கியம் குறைவதில்லை. மீண்டும் ஒரு பயனுள்ள சிறப்பான வீட்டு மருத்துவ தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கேளுங்கள். நாங்கள் உங்களுக்கு பதிலளிக்க தயாராக காத்து கொண்டிருக்கிறோம். இதுவரை நீங்கள் நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.